வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா பயங்கர அதிரடியில் காணப்படுது. இந்த பயங்கர அதிரடிக்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ஏதாவது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது வந்து எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கம் விலை சரிவுக்கும் ஏற்றத்துக்கு முக்கியமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை, அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு காணப்படுது. இதை பற்றிலாம் வீடியோவோட முடிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9840 காணப்பட்டது. 88 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9928. 8 கிராம் 78,720 காணப்பட்டது. 704 ரூபாய் விலை ஏற்றத்தோட 79,424. 10 கிராமோட விலை 98,400 காணப்பட்டது. 880 ரூபாய் விலை ஏற்றத்தோட 99,280. 100 கிராம் 9,84,000 காணப்பட்டது. 8,800 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,92,800 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. 8 கிராம் அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து 80,500, குறைந்தபட்சமாக 76,000 77,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,020 காணப்பட்டது. மேற்கொண்டு 80 ரூபாய் விலையேற்றத்தோட 9,100 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,160 காணப்பட்டது. 640 ரூபாய் விலையேற்றத்தோட 72,800 காணப்படுது. 10 கிராம் 90,200 காணப்பட்டது. 800 ரூபாய் விலையேற்றத்தோ 91,000 ரூபாயாகும். 100 கிராமோட விலை 9,02,000 காணப்பட்டது. 8,000 விலை ஏற்றத்தோட 9,10,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை அதிகபட்சமாக நம்மளுக்கு 73,800, குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை நம்மளுக்கு 69,000 இல்லை 70,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா 18 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 7,415 காணப்பட்டது. 65 ரூபாய் விலையேற்றத்தோட 7,480. 8 கிராம் 59,320 காணப்பட்டது. 520 ரூபாய் விலையேற்றத்தோட 59,840. 10 கிராம் 74,150 காணப்பட்டது. 650 ரூபாய் விலையேற்றத்தோட 74,800. 100 கிராம் 7,41,500 காணப்பட்டது. 6,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7,48,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 8 கிராம் 60,000 குறைந்தபட்சமாக 57,000 58,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை உலகளாவிய பொருளாதார நிலை, கச்சா எண்ணெய் விலை, அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்ற இறக்கம், அது மட்டுமல்லாமல் புவிசார் அரசியல் போன்ற காரணங்களால் தங்கத்தின் விலையானது ஏற்றம் கண்டு காணப்படுகிறது. எப்பொழுதுமே தங்கத்தின் விலையானது இப்படி மற்ற வகையில் ஏற்றம் அடையும் போது தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. இதனால் தங்கத்தில் முதலீடு அதிகரிக்கிறது, இதனால் தேவையும் அதிகரிக்கிறது, இதனால் தங்கத்தின் விலையானது அதிரடியான ஏற்றம் காண்கிறது.